ஹாய் அழகிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏதோ ஒரு சவுண்டு கேட்குதுன்னு வீட்டிலேருந்து வந்து எட்டி பார்த்தா செம்ம மழை பெய்யுது அழகிஸ். செம்ம மழைனா உங்கள் மழை எங்கள் மழை அழகிஸ். த்ரீ ஹவர்ஸ் வந்து நான் ஸ்டாப்பாக மழை பெஞ்சுது. மூணு மணிக்கு ஆரம்பித்த மழை நைட்டு பத்து மணி வரைக்கும் பெஞ்சுது. அப்புறம் வந்து சாயந்தரம் வந்து ஒரு ஒன் ஹவர் நான் ஸ்டாப்பாக பெஞ்சுது. அதுக்கப்புறம் லைட்டாக என்னது சாரல் தானே, சாரல் அடிச்சிட்டே இருந்தது. அதுக்காக சூடாக ஒன்று செய்யலாம்னு சொல்லிட்டு வெங்காயம், பூண்டு, புளி, வரமிளகா, உப்பு இது எல்லாத்தையும் வந்து சுடுதண்ணியில் வேக வச்சு அதுக்கப்புறம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தோம்னா நம்ம சுவையான ஒரு கார சட்னி ரெடி. இதுக்கு வந்து இது கூட வந்து என்னென்னா போண்டாவை வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அழகிஸ். ஆனால் இது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்குது அப்படிங்கிறனால என்ன பண்ணிட்டேன்னா பூண்டு, கருவேப்பிலை, கடுகெல்லாம் போட்டு தாளித்து பண்ணிட்டேன். இதுக்கு தாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் காரம் தூக்கலாக இருக்கனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பண்ணனா நல்லாயிருக்குங்கிறதுக்காக. போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்த்தா பெரிய வெங்காயம், தயிர், அப்புறம் சீரகம், பச்சை மிளகாய் எதுவும் போடல அழகிஸ். அது மட்டும் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு ஒரு கப்பு மைதா. நீங்கள் கோதுமை மாவு வேணால் போட்டுக்கலாம். ஆனால் மைதா மாவில் ரொம்ப அப்படியே சூப்பராக சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இதை போட்டு நல்லா பிணைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. மைதா நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாலாக சின்ன சின்ன உருண்டையாக நம்ம போட்டு எடுக்கலாம். இது வந்து இது கூட நான் ஆனியன் சேர்த்தாம பண்ணோம்னா நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வரும். இதில் வந்து மாவை விட நான் ஆனியன் தான் நிறையா போட்டிருக்கேன். ஏன்னா சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நம்மளோட சுவையான ஒரு மழைக்கு சூப்பரான ஒரு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து அந்த சட்னி வச்சு சாப்பிட்றப்ப வருமே ஒரு ஆனந்தம், அடாடா. ஆனால் ஒரு நியூஸ் சொல்லிச்சா அழகிஸ், நாங்கள் வந்து வீட்டில் சாப்பிட்றதில்ல, வேறு பக்கம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட போகிறோம். எங்கே போகிறோன்னா நைட்டு வந்து செம்ம மழை பெஞ்சிட்டே இருந்தது சொன்னேன் இல்லையா? ஸோ மழையில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு நாங்கள் மலையோட மலையாக அப்படியே மெதுவாக நாங்கள் அப்படியே போயிட்டே இருக்கோம். செம்ம ஃபீலு. போகிற வழியில் பாம்பு பார்த்தோம். மழை தாங்க முடியாமல் பாம்புகள்லாம் நிறையா வெளியே வந்துச்சு. இது வந்து கொஞ்சம் பெரிய பாம்புன்னு காட்டி வீடியோவில் தெரிஞ்சுது. இதுக்கு முன்னாடியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் குட்டி பாம்புகளாக இருந்தது. ஸோ நீங்கள் ரோட்டில் போகிறப்ப பார்த்து போங்க, அவங்க மேலே ஏற்றிடுறாதீங்க, அவங்க நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அப்புறம் சூடான ஒரு பக்கோடாவை எடுத்து சாப்பிட்டா, ஆனால் சூடாக இல்லையா இல்லை சாரி தான் போச்சு. ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு என்ன evening snacks, ஏன்னா இந்த மா மாதம் ஃபுல்லும் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். நாளைக்கு என்ன evening snacks செய்யலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் அழகேஷ். Tata, bye bye, love you.